வணக்கம், நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா. இன்றைக்கு டிசம்பர் மாதம் 11ஆம் திகதி 2025ஆம் ஆண்டு. இந்த வீடியோ எது என்று சொன்னால், எங்களுடைய மனோ கணேசன் ஐயாவினுடைய அந்த சும்மா இருக்காம ஒரு வம்பு வேலை ஒன்றை பார்த்துருக்கிறார். ஒரு சும்மா ஒரு அறிக்கை ஒன்று விட்டுருக்கார். ஸோ அவருக்கு ஒரு எதிர் அறிக்கை விடத்தானே வேணும். ஸோ அதற்காகத்தான் இந்த வீடியோ. தலையங்கத்தை பார்த்துட்டு தான் உங்களுக்குள்ள வந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த தலையங்கத்தில் தெளிவாக இருக்கிறது. நான் அது வேறொரு ஏதோ ஒரு சேனலுடைய அந்த ஸ்க்ரீன்ஷாட்டை அடித்து அப்படியே போட்டு அந்த தம்ப்நெயிலை கிரியேட் பண்ணியிருக்கிறேன். அதில் சொல்லியிருக்கிறார் எங்களுடைய மனோ கணேசன் அவர்கள். நான் அவர்களுடைய வீடியோ பார்க்கிறேன், but I usually don't spend time on people like this. அவருடைய வீடியோவை நான் பார்க்கல. அவர் அவருடைய யாழுவா அங்கே இருக்கிறார் ஒருத்தர், அந்த தூக்கி வச்சு எல்லாம் அவர் இந்த காந்த குரலும். ஸோ இவனுங்கள்ட்ட இந்த கூட்டணியை நான் வளமையாக பார்க்கறதும் இல்லை, கணக்கெடுக்கிறதும் இல்லை. இந்த புலம்பெயர் மக்கள், தமிழ் சமூகம், வடக்கு கிழக்கு காணி என்ற ஒன்று தான் நான் என்னடா ஏதோ சொல்லியிருக்கிறாரே ரெண்டு போய் பார்த்தேன்னா, நான் அந்த வீடியோ தேடினா திருப்பி உங்களுக்கு எடிட் பண்ணி இங்கே போடுவோம்னு சொல்லி அதை காணையில். ஆனால் ஒரு சில நேரடியான காரசாரமான ஷொட் தான். மனோ கணேசன் இப்போவுமே பாராளுமன்ற உறுப்பினர் கௌரவ மனோ கணேசன் நினைக்கிறேன், தேசிய பட்டியலில் வந்தவர் நினைக்கிறேன். மக்களுடைய வாக்குகள் இருக்குதோ இல்லையோ எனக்கு தெரியல, but that is not my concern anyway.
நாம பிறந்து வாழ்ந்த இடத்துல தான் வாழ நினைக்கிறோம். அது நியாயம்.
ஆமா, உண்மை.
இங்க கூட வந்து, ஆனா இந்த இடத்துல இல்லாட்டி கீழே போய் இருக்கலாம். இந்த பக்கத்திலேயே நாவலப்பட்டியிலே கண்டிலே இருக்கலாம்.
ஆமாங்க.
அரசாங்கம் கேட்போம் நாங்க, பிரச்சனை இல்லை. ஜனாதிபதி கேட்போம். நான் கேட்பேன். என்ன வாய் இருக்கா நான் கேட்பேன்.
கேட்பீங்க நீங்க.
எனக்கு வாய் இருக்கு நிறையா, கேட்பேன் நான்.
கட்டாயம் கேட்பீங்க.
வாய் இல்ல புள்ள நான் கேட்பேன் நான். அது பிரச்சனை இல்லை. சரியா கேளுங்க. ஆகவே ஆனா தரம் தர அவங்கள பொறுத்து தானே.
ஆமாங்க.
தரமாட்டேன் சொன்னாங்கன்னா ஜனாதிபதி சொன்னேன், காணி கொடுப்போம்னு சொன்னேன். காணி எங்க இருக்கு மேடம் கேட்டாரு என்கிட்ட. முந்த நாள் கேட்டாரு. நான் சொன்னேன், இல்ல இல்ல, தோட்டத்துல தான் காணி இருக்கும், தேடி எடுப்போம். இது பிரைவேட் எஸ்டேட் வேற கதை. அரசாங்க எஸ்டேட்ங்கிறது வந்து எஸ்டேட் சொந்தம், அரசாங்கம் சொந்தம்.
ஆமாங்க.
பிரைவேட் கம்பெனி இருக்கும், சொந்த அரசாங்கத்துக்கு.
உண்மை. ஆமா.
ஆகவே அரசாங்கம் நினைச்சா எடுக்கலாம், காணி எடுக்கலாம். நல்ல பாதுகாப்பான காணி எடுத்து கீழே ரோடு பக்கத்துல கொடுக்கலாம். அது நீங்க போகணும், போகலாம்னு சொல்லக்கூடாது அப்புறம்.
சரிங்க.
சரியா?
கட்டாயம்,
அப்ப பாதுகாப்பு நீங்க வாழணும். சரியா? அப்படி அரசாங்கம் தராம இழுத்துக்கிட்டே போனாங்கண்ணா. அப்ப எனக்கு இப்ப நிறைய பேர் சொல்றாங்க வெளிநாட்டுல இருந்து, நீங்க வந்து மனோ கணேசன், நீங்க வந்து மலையகத்தில் கஷ்டப்படுற மக்களுக்கு, மண் சரிவில் வாழ்ற மக்களுக்கு நாங்க பாதுகாப்பு நடந்தாடுறோம். வடக்கு கிழக்கு மாகாணத்துல வவுனியால, கிளிநொச்சியில, யாழ்ப்பாணத்துல, மட்டக்களப்புல தாரோம்.
காணி தாரோம், குடியேறி விவசாயம் செஞ்சு வாழ சொல்லுங்க அப்படின்னு சொல்றாங்க. நான் என்ன சொன்னேன்னா, வடகிழக்குல எங்கே இருக்கிற அரசியல்வாதிகள் சொன்னா சரி வராது.
அது சரி.
சொந்த காணி இருக்கிறவங்க வெளிநாட்டுல இருக்காங்க தானே, இப்ப புலம்பெயர்ந்து வாழ்றாங்க. அவங்க எல்லாம் தொடர்பு கொண்டு சொன்னாங்கன்னா எனக்கு, என் காணி இங்க இருக்குது தரேன்னு சொன்னாங்கன்னா நான் மக்களுக்கு எடுத்து கொடுக்குறேன். எனக்கு இல்ல.
சரிங்க.
காணி நீ கேட்டீங்க, காணி தாங்க நான் குடியேறேன்னு சொன்னவங்க இருந்தாங்கன்னா ஒரு பட்டியல் எடுப்பேன் நான்.
சரிங்க.
அப்புறம் காணி தரேன்னு சொல்லுவாங்க தானே அவங்க.
ஆமாங்க.
அவங்களும் பட்டியல் கொடுத்தாங்கன்னா ரெண்டையும் கனெக்ட் பண்ணி விட்டுருவேன் நான்.
சரிங்க சரி.
அப்படி ஆகவே ஒருவேளை காணி கிடைக்காட்டி வடகிழக்குல போய் குடியேற தயாரா நீங்க?
சரி.
சொல்லுங்க.
தயார். எங்க எங்க காலம் முடிஞ்சுங்க.
பேசுறேன்.
இங்க இருக்க எங்க சின்ன சிறுசுகளுக்கு ஒரு நல்ல ஒரு வாழ
ஆனா சொந்த காணி வேணும் உங்களுக்கு அங்க விவசாயம் பண்றதுக்கு.
சொந்த காணி தான் வேணும்.
கடுமை உழைப்பீங்க தான் நீங்க.
உழைப்போம், உழைப்போம்.
எனக்கு தெரியும், மலையக தமிழர்கள் நல்ல உழைப்பாளிகள்.
கட்டாயம்.
உழைப்பாங்க.
கட்டாயம்.
அது பார்ப்போம், சரியா? நான் முடிஞ்ச வரைக்கும் காணி இங்க தான் வாங்கி தர பார்ப்பேன். ஏன்னா நீங்க பிறந்த இடத்துல தான் வாழணும். எனக்கு விருப்பம் அப்படிதான்.
சரி.
சரியா?
சரிங்க.
ஆ? நானும் கண்டிக்காரன் தான். பாதி கண்டிக்காரன், பாதி கேகாலக்காரன்.
நேற்று பிரதீப் சார் வந்து அவ்வளவு தூரத்துக்கு வந்துட்டு சார் இங்கிட்டு வரல.
சரியா? சரி. சரி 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 சரி, விடுங்களே.
වතුකර ජනතාව, அந்த சிங்களம் எனக்கு இப்பதான் தெரியும் எனக்கு. மலையக மக்கள் என்கிற அந்த சிங்கள வத்துக்கர ஜனதாவை, மலையக மக்களுடைய சிங்களம் எனக்கு அதுக்குரிய இப்பதான் தெரியும். ஆனால் 2006ஆம் ஆண்டு நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்டாக ஹட்டனில் போய் இறங்கினேன். 2006ஆம் ஆண்டு ஜூன், ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் மாதங்களில் போய் இறங்கினேன் ஹட்டனில். ஹட்டன் டன்பாரா இருக்கட்டும், மாணிக்கப்பிள்ளையாவடியாக இருக்கட்டும், ஹைலாண்ட்ஸ் கோழிச்சாடியாக இருக்கட்டும், பொஸ்கோவாக இருக்கட்டும், ஏன் இங்கே பஸ் ஸ்டாண்டாக இருக்கட்டும், ஏன் அந்த கடைகளாக இருக்கட்டும், என்னுடைய மூச்சு காட்டுப்பட்ட இடங்கள். அதை விட நோர்வூட், நுவரெலியா, தலவாக்கலை, மஸ்கெலியா, நாவலப்பிட்டி, கினிகத்தேன, அப்படியே கம்பொல, கெலியோயா, பேராதனையிலிருந்து அப்படி என்னுடைய பைக் போகும். வெள்ளிக்கிழமை பின்னேரம் என்ன மழையண்டாலும் ஃபுல்லாக தோஞ்சடிச்சு போகணும், பைக்கில் போகணும். பல்சர் 200 வச்சிருந்தேன் நான். So that's another issue. And நான் அதை சொல்ல விரும்புகிறேன் என்னென்றால், எனக்கு மலையகம் சம்பந்தமாக நல்ல ஒரு ஆழமான புரிதல் இருக்கிறது. அதையும் விட சில விடயங்கள் உங்களுக்கு நல்லாவே தெரியும். மலையகம் தொடர்பாக புத்தகங்கள் எழுதினது யார் என்ற விடயங்கள் எல்லாம் நான் கதைச்சிருக்கேன். சரி, leave it aside, we'll come to the point of Mr. Mano Ganesan, honorable member of parliament. அவருடைய கதையை நாங்கள் ஒருக்கா பார்ப்போம். அந்த கதையை நாங்கள் ஒருக்கா பார்ப்போம் என்று சொல்றதை விட ஒரு விடயத்தை நான் உங்களுக்கு சொல்லணும். மலையகத்துல யாழ்ப்பாணத்து மக்களை சொல்றது பெனங்கொட்டையர் என்று. இவங்க பெனங்கொட்டையர் ஒன்றும் தெரியாது என்று. ஆனால் யாழ்ப்பாணத்து புத்தகங்களுக்கும் நோட்ஸுக்கும் படிப்புக்கும் யாழ்ப்பாணத்தாற்ற மண்டவாளத்துக்கும் மலையகத்தில் ஒரு தனி மரியாதை இருக்கிறது. அதே நேரத்தில் யாழ்ப்பாணத்து மக்கள் கூட அவர்களை ஒரு பிரதேசவாதம், இந்த பிரதேசவாதம் வேறொரு பேர் என்று சொல்லி நான் அதை சொல்ல விரும்பல, it not nice. அந்த பிரதேசவாதம் தான் உண்மையாகவே மலையக மக்களை வடக்குல இருக்கிற தமிழ் மக்களை, கிழக்குல இருக்கிற மக்களை துண்டு துண்டாக பிரிச்சு வச்சிருக்கிறது இந்த பிரதேசவாதம். ஒரு விஷயம் உண்டு, ஃபேக்ட் உண்டு. ரெண்டாவது ஃபேக்ட், கிளியரான ஃபேக்ட் என்னென்றால், இந்த கிளிநொச்சியில இருக்கிற மக்கள்ல 80-70 வீதமான மக்கள் மலையகத்தில இருந்து கிளிநொச்சிக்கு கொண்டு வந்து குடிபெயர்த்தப்பட்ட மக்கள். அதாவது வந்து அந்த காலம் காலம் காலமா 1600கள்ல, 700கள்ல, 800கள்ல இவர்கள் இந்தியாவிலிருந்து கொண்டு வரப்படைகள்ல, சரிதானே, மலையகத்துக்கு போகாம இடையில வந்த பாதைகள்ல இருக்கிற கிராமங்கள்ல தங்கின மக்களும், அதன் பிறகு குடியுரிமை பிரச்சனை இந்த 1950கள்ல வரும்போது நாங்கள் மலையகத்துல இருக்க விரும்பல, நாங்கள் வடக்கு கிழக்குல வந்து இருக்க போறோம்னு சொல்லி வந்திருந்த மக்களும் தான் கூட கிளிநொச்சியில இருக்கிறார்கள். ஆகவே அந்த மலையகத்து அதே மக்களுடைய வலி இந்த கிளிநொச்சி மக்களுக்கும் இருக்கிறது. அவ்வளவுதான் சிம்பிளா சொல்றது. அந்த உங்களுக்கு வடிவா தெரியும், கிளிநொச்சியில ஜமீன்தாரர் தான், பார் சிறியர் தான் லொக்கா. ஏனென்றால் இப்ப இதை அப்படி சொல்றதுக்காக வந்து கிளிநொச்சி மக்களும் மலையக மக்களும் நான் யாழ்ப்பாணத்தான் மேட்டுக்குடியான நினைச்சு கொண்டு என்னோட கோவிக்க கூடாது. என்னென்றா கிளிநொச்சியை பொறுத்த வரைக்கும் அதிகூடிய கல்வியில பின்தங்கின மாவட்டம். ஆனால் உண்டு, தேசிய தலைவருடைய போராட்டத்தையும் தேசியத்தையும் கடைசி வரைக்கும் உயிரோட வச்சிருந்த மாவட்டம் கிளிநொச்சியும் முல்லைத்தீவும். அது நாங்கள் மறக்க இயலாது, மறக்கவும் கூடாது. அது ஒரு விஷயம். இது ரெண்டாவது ஃபேக்ட். மூன்றாவது ஃபேக்ட் என்னண்டா, அடுத்தடுத்த சந்ததி இப்ப கிளிநொச்சி சனம் கிளிநொச்சி சனமா போயிட்டு, ஆகவே அந்த ஸ்ரீலங்கன் தமிழ்ஸ், இந்தியன் தமிழ்ஸ் என்று இப்ப அந்த பேர்த் சர்டிபிகேட்ல வார எல்லாம் இல்லை, இப்ப எல்லாம் ஸ்ரீலங்கன் என்று தான் வருகிறது. ஆகவே மூன்றாவது அது விடயம். நாலாவது, இப்படி பிரதேசவாதம் காதங்காலமா நாங்கள் இப்படி கதைச்சு கொண்டிருந்தோம்னா எங்களுடைய நாடு உருப்படாது. இது ஐந்தாவது விடயம். இந்த ஐந்து விடயங்களையும் நான் உங்களுக்கு தெளிவாக சொல்ல விரும்புகிறேன். இதுல என்ன கவலை என்றால், கிளிநொச்சி ஜமீன்தார் என்றால் அதிகூடின புத்திசாலி. இந்த பாராளுமன்றத்தில் இருக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள்ல அதிகூடிய புத்திசாலி இந்த கிளிநொச்சி பார்சரி அல்லது ஜமீன்தார் என்று சொல்லப்படுகிறவர். அவர் அதிகூடிய புத்திசாலி. செங்கோணாங் கொங்கணாங் புட்டும் வாழைப்பழமும் என்று கதைக்கிறதுக்கு மட்டும்தான் இயலும். இவனால கிளிநொச்சியை வாழ்க்கையில உருப்படியா ஒரு ரோட்டு கூட போட வைக்க இயலாது. ஆனா கிளிநொச்சி தண்ணி யாழ்ப்பாணத்து சனத்துக்கு போகக்கூடாது அரசியல் செய்து 2014ஆம் ஆண்டு பார்சரி இந்த தமிழரசு கட்சி ஒரு நாசமா போன வேலையை செய்ததாக ஊடகங்கள்ல கேள்விப்பட்டிருக்கேன். நான் அது பார்க்கல. நான் அப்ப 2014ஆம் ஆண்டு just medical student finishing my academic career as undergraduate. Provided that அது அப்படி இருக்கத்தக்கனையா, my concern is இந்த ஏழை மக்களை, இந்த படிப்பிலே உண்மையாகவே அதிக தேவையுடைய மக்களை, த நீடட் ஃபேமிலி, அந்த படிப்பிலே தேவையுடைய மக்களை இந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் சரியாக பிரதிநிதித்துவப்படுத்துகிறார்களான்னு கேட்டா ஆன்சர் இவ்வளவு பெரிய ஒரு முட்டை. சரிதானே? என்னண்டா, இங்க இருக்கிற ஜமீன் இங்க இருக்கிற கிளிநொச்சி மக்களுடைய ரத்தத்தை உறிஞ்சி தான் சாப்பிடுறாரு. அவருடைய பிள்ளை வந்து ஜெஃப்னா இந்து காலேஜில் படிக்குது, ஒரு பிள்ளை லண்டனுக்கு போயிட்டுது, அவைட்ட இங்க தாரணி ஃபுட் சிட்டி இருக்குது. ஆகவே இவனுகள் முழு கள்ளர், அதுல எந்த சந்தேகமும் இல்லை. நான் உங்களுக்கு பாராளுமன்றத்தில் சொல்லி வெளியில கிளிநொச்சி ஜமீன்தார்ட்ட படியன் ஒரு முழு கள்ளன், பார்சரின்ற படியன் ஒரு முழு கள்ளன், அதுல எந்த சந்தேகமும் இல்லை. My concern is இந்த கவிடு காதாரிகள் சில பேர் சொல்லி நம்ம டீசெண்டாக கதை, I'm politician, I'm not doctor, I'm not explain something about the heart or the medicine. I'm explaining something about the dirty politics, mud politics. Therefore, I react and look like a politician. So sorry for that. நான் வந்து ஒரு என்ன சொல்றது, நான் ஒரு பொலிட்டீஷியன் தானே. ஸோ ஆகவே என்னுடைய வசனங்கள் பிழையா இருந்தால் okay, you feel you better find a good politician for you. சிவபெருமானுடைய முதுகில் அடிக்கும் போது எங்கள் எல்லாருக்கும் அடி விழுந்தன கதைக்கிற வெங்க வெங்க அந்த வேற எதுவும் இல்லை. கத்தரிக்காய் பாவக்காய் அந்த கறி இந்த கறி இந்த புட்டு கறி என்று கதைக்கிற பாராளுமன்றத்தில் உறுப்பினர்கள் தான் உங்களுக்கு தேவைன்னா you follow them. No, no, you have to do something for the district of Kilinochchi என்றால் you come behind me. So பேந்து கோல் எடுத்து அண்ணே எனக்கு உருத்திரபுரத்தில் வச்சு போலீஸ் அடிச்சிட்டான், அண்ணே ஏழாம் வாய்க்காலில் ஆமிக்காரன் அடிக்கிறான், முள்ளிவாய்க்கால் ஆமிக்கு அடிக்கிறான், எனக்கு எடுக்க வேண்டாம். நீங்கள் ஓட்டு போடுறது அந்த சங்கிகளுக்கு என்றால் சங்கிகளுக்கு பின்னாலேயே தெரியும். உங்களுக்கு நல்ல உதாரணம் சொல்றேன். மனோ கணேசன் கதைக்கு என்ன வரையில கிளிநொச்சியில இருந்து ரெண்டு பிள்ளைகளுக்கு அவருடைய அட்மிஷன்ஸ் எல்லாம் ஒதுக்கப்பட்டு இந்த பார்சரிக்கும் கடிதம் போட்டிருந்தவ அந்த ரெண்டு பிள்ளைகள். இவர் திருப்பி ஒரு கடிதத்தை போட்டு விட்டார். அவர் அந்த நீட்டிய வேலையெல்லாம் நீட்டா செய்கிறார். ஆனா நாங்க கடிதம் வந்தா கோல் எடுத்து கதைச்சு உங்களோட கடிதம் ரிசீவ்ட், அவ்வளவுதான் எங்களுடைய reply. So I will look on it, அவ்வளவுதான். அதுக்கு பிறகு நாங்கள் போய் நின்று கொண்டு ஒரு ஆணியை பிடிங்க கொண்டு இருக்கிறீர்கள். சும்மா கடிதம் அடிச்சு கடிதம் போட்டு ஆடி கொண்டு இருக்கிறீர்கள். நேர ஹெல்த் மினிஸ்டர் கோல், அண்ணன் இப்படி ஒரு பிரச்சனை பிள்ளை விட்டுட்டீங்க, என்னென்ன செய்யறது? ஓகே வா மச்சான் செய்து முடிவோம். முடிஞ்சது. அந்த பிள்ளைகளுக்கு அப்பாயின்மெண்ட் எடுத்து கொடுத்து அந்த கதை யாருக்குமே தெரியாது. You already forgot that. Okay, leave it. என்னுடைய பிரச்சனை என்னண்டா, இப்ப படுமோசமான டெவலப்பான ஒரு இடமாக இருக்கிற கிளிநொச்சி, அங்க இந்த ஜமீனுக்கு நீங்க ஓட் போட்டு செஞ்சு கொண்டிருக்கீங்கன்னா பிரச்சனை இல்லை. We'll come to the point of Mr. Mano Ganesan. அதே மாதிரி நான் போய் பார்த்திருக்கிறேன், இந்த அப்கண்ட்ரி சனம் பாவம் என்று சொல்ற வசனம் வலிமை குறைஞ்சது, கடுமையாக பாதிக்கப்பட்ட ஒரு சமூகம். ஒரு உண்மையாகவே ஒரு அழிஞ்ச அந்த அத்திப்பட்டி கிராமம் என்று சொல்லுவாங்கல்ல, விஜய் ஆட்ட படம், அஜித்தின் படத்துல வரும். ஸோ அந்த மாதிரி ஒரு அத்திப்பட்டி கிராமம் தான் இந்த மலையகம். பின்னேரத்தில் நீங்க போய் பார்த்தீங்கன்னா அப்படியே பல் குளிர் அடிக்கும். நுவரெலியாவில எல்லாம் நவம்பர், டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி அடிக்கும் குளிர் சும்மா, ஜனவரி அல்ல, அக்டோபர், நவம்பர், டிசம்பர் அடிக்கும் குளிர் சும்மா ஒரு உடவுமே தண்ணி வச்சு கழுவிடாத மாதிரி குளிர் அடிக்கும். அதுக்குள்ளேயும் போய் அதுகள் இலையை பிச்சு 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 50 ரூபா கூட்டுங்கோ, 100 ரூபா கூட்டுங்கோ. இதுக்குள்ள எங்கட கணக்க பாராளுமன்ற உறுப்பினர்கள் வடக்கு கிழக்கில் அரசியல் செய்யணும். ஆனால் தங்களுடைய சமூகத்தை மறந்து, முக்கியமாக ராமலிங்கம் சந்திரசேகர், பிரதீப் அண்ணன் எல்லாரும் வந்து தங்களுடைய சமூகத்துக்கு என்ன செய்யணுமன்ற தேவையே இல்லை. நோ, கம்பெனிகளோட கதைக்கல, அது CWCயாம் அதாம் இதாம் and I don't care. நான் இதை பற்றி நான் இது எடுக்கவில்லை. எங்களுடைய பிரச்சனை என்னென்றா, யாருடைய ஒரு ஆளுடைய கருத்து, மனோ கணேசன் பாராளுமன்ற, கொழும்புல பேஸாக இருக்கிற கொழும்பு மக்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர், கொழும்புல வந்து வேலை செய்கிற மலையக மக்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் மனோ கணேசன் சொல்லியிருக்கிறார். அடே, எனக்கே இதில் இருக்க பயமா இருக்கு. நான் அந்த வீடியோ பார்க்கல, எனக்கே இதில் இருக்க பயமா இருக்கு. ஜனாதிபதி சொல்ற இடத்துக்கு போங்கடாண்டு. காலங்காலமா வாழ்ந்த இடத்தை விட்டு அவங்களை எப்படி போவானுகள்? சரி, உங்களுக்கு திருப்பியும் மண் இறங்குமென்னு சொல்லி மெட்ரோலஜிக்கல் டிபார்ட்மெண்ட் உங்களுக்கு சொல்லிட்டு நீங்க போக சொல்றீங்க. ஓகே, யாரோ சொன்ன ரிப்போர்ட்டுக்கு போக சொல்றீங்க, சந்தோஷம், போவோம், ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனா my concern is, அவர்களுக்கு அதே மாதிரி வீடு கட்டி கொடுப்பீங்களா நீங்கள் கதைச்சு ஜனாதிபதியோட? 50 லட்சம் பண்ணாங்களோ 1 கோடி என்னாங்களோ, இப்போ ஒன்றும் இல்லையாம, அது தெரியுமே உங்களுக்கு ஜோக். அந்த ஜோக் இன்னொரு வீடியோ போடுறேன். ரெண்டாவது, அவங்கள கொண்டு எங்க குடியேற்ற போறீங்க என்ன? அது வந்து உண்மையாகவே உழைச்சி வாழ்ற சமூகம்ண்டா ஸ்ரீலங்காவில் வந்து பிசினஸ் எல்லாம் செய்யாம உழைச்சி வாழ்ற சமூகம்ண்டா அதுகள் தான் உடம்புழைப்பால வாழ்ற சமூகம். So my humble request is, அன்பான வேண்டுகோள், இந்த மலையகத்தில் இருக்கிற சகல மக்களும் விட்டுட்டு வாங்கோ யாழ்ப்பாணத்துக்கும் கிளிநொச்சிக்கும். சரிதானே? மலையகத்தில் இருக்கிற மக்களுக்கு அன்பான வேண்டுகோள், மலையகம் உங்களுக்கு வேண்டாம். Come to Jaffna, Kilinochchi, we'll take care of you. நாங்கள் உங்களை பார்த்துக்கொள்றோம். சரிதானே? இது காணுமா உங்களுக்கு யாழ்ப்பாணத்து பொலிட்டீஷியன், பணம் கொட்ட பொலிட்டீஷியனாக உங்களுக்கு நான் தரக்கூடிய ஒரு உத்தரவாதம். நீங்க எங்களுடைய ரத்தம். ஆகவே நீங்கள் வடக்குக்கும் கிழக்குக்கும் வந்து சேருங்கோ. உங்களை எங்களை மக்கள் மாதிரியே நாங்கள் பார்த்துக்கொள்றோம், ஒரு பிரச்சனையும் இல்லை. ப்ரொவைடட் இங்கே பிரச்சனை என்ன வருது என்றால், கிளிநொச்சியில் ஆல்ரெடி 45,000 குடும்பமும் 35,000 குடும்பம் காணி இல்லாம இருக்குது. ஸோ வாராக்கள் எல்லாருக்கும் சேர்த்து காணி உறுதியோட NPP அரசாங்கம் கொடுக்கிறத உறுதிப்படுத்தி கொண்டு வாங்கோ முதலாவது. ரெண்டாவது, உங்களுக்கு விவசாயம் செய்யறதுக்கு ஒரு குட்டி காணியையும் சேர்த்து கேளுங்க ஐயா. நாலு பரப்புல மூன்று பரப்புல பேர்ச்சஸ்ல இருந்து கொண்டு உழைச்சி வாழ இயலாது. ஸோ கிளிநொச்சி மண்ணை வெட்டி பதப்படுத்தி அரச காணிகளை கொண்டு வந்து கிளிநொச்சியில குடுக்கைக்குள்ள ஒரு பெரிய ஓரளவு உழைச்சி வாழக்கூடிய நிலம் ஒன்றை கேட்டுக்கொண்டு வாங்கோ. We are welcoming you. ஒவ்வொரு மலையக மக்களையும் அன்போட வரவேற்கிறோம். இது ரெண்டாவது பிரச்சனை. மூன்றாவது பிரச்சனை, எங்கட மனோ கணேசன் ஐயா ஒரு கதை ஒன்று சொல்லியிருக்கா. என்னண்டா, இந்த புலம்பெயர் மக்களுடைய காணிகளை குடுங்கோண்டு அங்க தாண்டி அடிக்குது கொஞ்சம். மனோ கணேசன் அண்ணே, உங்களோட அப்பா ஒரு ஆக்டர் அண்ணே, நீங்கள் உங்களுடைய காணிகளை கொடுக்க சொன்னா சனத்துக்கு குடிப்பீங்களோ?
இல்லை. என்ன, நாங்க மனோ கணேசன் அண்ணன் கொழும்புல இருக்கிற சொத்துக்களை எல்லாத்தையும் வித்து போட்டு அந்த காசை புலம்பெயர் மக்கள்கிட்ட காணி காசு கொடுத்துட்டு அதுக்கு பிறகு அந்த காணியில வந்து ஆக்களை விடுறோம். சரியா ராசா? மனோ கணேசன் ஐயாட்ட இந்த வீடியோவை யாராவது போட்டு காட்டுங்க. சும்மா ப ப ப ப ப ப ப என்று உளறதுக்காக அந்த லொள்ளு கதைகள் வந்து கதைக்க வேண்டாம் என்று ஒருக்கா சொல்லுங்க. எங்களுடைய அன்பான மனோ கணேசன் பாராளுமன்ற உறுப்பினருக்கு தயவு செய்து யாராவது இந்த வீடியோ காட்டு, சும்மா புடுங்க வேணாம். சரிதானே? உங்களோட சொத்து கொழும்புல உங்களோட சொத்து இருக்குந்தானே, உங்களோட ஊர்கள் வழிய சொத்து இருக்குந்தானே? நீங்க பரம்பரை ஆக்டர்ஸ், மனோ கணேசன் ஆக்டர்ஸ், அப்பாவும் ஒரு ஆக்டர். ஸோ வாங்கோ, உங்களோட காணிகள் எல்லாத்தையும் வித்து போட்டு அந்த காசு இந்த சனத்துக்கு கொடுத்து வீட்டை கட்டி போட்டு கொண்டு வந்து நாங்கள் புலம்பெயர் மக்கள்கிட்ட யாராவது காணி தந்தா தாரோம். சரிதானே ராசா? சும்மா புலம்பெயர் மக்களுடைய காணியில கொடுங்கன்னு நீங்க சும்மா உசுப்பேத்த வேண்டாம். அவனவன் போய் அம்மா அப்பா பிள்ளை எல்லாம் செத்து போராட்டத்துல ஒருத்தன் ரெண்டு பேர் தப்பி பிழைச்சு வெளிநாட்டுல இருக்கான். அவேண்ட காணி, அதை சொல்றாங்க தமிழ்ல, தெரு தேங்காய் எடுத்து தெருப்பிள்ளையாருக்கு, என்ன வழி தேங்காய் எடுத்து தெருப்பிள்ளையாருக்கு அடிப்பாருன்னு சொல்லுவாங்க. அந்த ஆணி வேலை எங்கட வடக்கு கிழக்குல நீங்கள் வச்சுக்கொள்ள வேண்டாம். அன்பான வேண்டுகோள் ராசா உங்களுக்கு. நீங்கள் தமிழ் விளங்கும் தானே, உங்களுக்கு சிங்களமும் நல்லா விளங்கும் தானே, நீங்கள் ஒரு சீனியர் பொலிட்டீஷியன் தானே. ஸோ இந்த வழி தேங்காய் எடுத்து தெருப்பிள்ளையாருக்கு அடிச்சுட்டு அரோவரா என்ற கூத்தெல்லாம் எங்களோட வைக்க வேண்டாம். அன்பான மனோ கணேசன் அவர்களே, இந்த ஆணி வேலைகளை வடக்கு கிழக்குல நீங்க செய்ய வேண்டாம். சரிதானே? அதை நாங்க செய்கிறோம். மலையக மக்கள் எங்களுடைய ரத்தம். We will take them and we will take care of them. அவர்கள் கிளிநொச்சி மக்களாக, எங்களுடைய மக்களாக, ஸ்பெஷலி என்னுடைய ஏரியாவில் they can come and stay. But unfortunate thing is, I am not willing to give the money that I hold by my generation as a gift. Okay? Unfortunately, யாருமே புலம்பெயர் மக்களுடைய காணிகளை எடுத்து தார வார்க்க தேவையில்லை. அது அவங்க அவங்களோட அண்ணன் இங்கே வடக்கு மாகாணத்துல காணியில எல்லா பிரச்சனையுண்டு யாழ்ப்பாணத்துல முல்லைத்தீவுல அவனை வெட்டி கொண்டு கிடக்கிறான். என்ன, அவன்ட வேலிக்குள்ள இவன்ட தேங்காய் விழுது, இவன்ட வேலிக்குள்ள அவன்ட இதுன்னு இங்கேயே வெட்டி கொண்டு கிடக்கிறானுகள். உங்களை துண்டு துண்டா வெட்டுவானுகள் வந்தா. ஆகவே உங்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், இந்த ரோட்ல இருக்கிற காணிகளை புலம்பெயர் காணி என்று போட்டு அவையெல்லாம் வெளிநாட்டுல தானே நல்லா வாழ்ன மண்ணை கூட இந்த ஆணி வேலை புடுங்குற வேலையை மட்டும் வேண்டாம். அதுகள் செய்யறதுக்கு நாங்கள் பாராளுமன்றத்துல அன்பான மனோ கணேசன் ஐயாவை நாங்கள் விட மாட்டோம். நீங்க ஓடுற குதிரையை இந்த குண்டு சட்டிக்கு வச்சு ஓட்டுங்க. இங்க வந்து இந்த ஆணி குதிரைகளை ஓட்ட வேண்டாம் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு அன்பான மனோ கணேசன் அவர்களுக்கு இந்த வீடியோவை நான் பதிவிடுகிறேன். ஆகவே அந்த ஆணிகளை விட்டுவிட்டு நீங்க உங்களோட ஏரியா மக்களுக்கு நீங்க கேர் பண்ணலாட்டி சொல்லுங்க. நீங்கள் எனக்கு தெரியல, நீங்கள் அந்த ரவுப் ஹக்கீம் தயாசிரி மந்திரித்துமாக்கள் போய்க்குள்ள போய் அடி வேண்டினீங்களா எனக்கு தெரியல. எங்களுக்கு இப்பவும் அப் கண்ட்ரியில நல்ல பேர் இருக்கு, இப்பவும் டவுன் சவுத்தில் நல்ல பேர் இருக்கு, இப்பவும் நார்த்தில் நல்ல பேர் இருக்கு, இப்பவும் ஈஸ்டர்ல நல்ல பேர் இருக்கு, இப்பவும் கொழும்புல நல்ல பேர் இருக்கு. We as we, நாங்கள் நாங்களாக தான் இருக்கிறோம். யார் ஆணியை பிடிங்கினாலும் யார் குத்தி குளர்னாலும் சொல்ல வேண்டியதை பாராளுமன்றத்தில் சொல்றது ராமநாதன் அர்ச்சுனாக்கு பழக்கம். ஸோ அன்பான மனோகணேசன் அவர்களே, உங்களுடைய ஒரு அன்பான வேண்டுகோள், சும்மா அந்த தெரு தேங்காய் எடுத்து வழிப்பிள்ளையாருக்கு இல்லை வழி தேங்காய் எடுத்து தெருப்பிள்ளையாருக்கு அடிச்சுட்டு அரோரா சொல்ற வேலையை விட்டுட்டு நீங்க ஒதுங்குங்கோ. உங்களோட சனத்தை உங்களுக்கு போய் பார்க்கலாண்டா, உங்களுக்கு ஒரு 100 ரூபா காசு வேண்டி கொடுக்கலாண்டா வெட்கம் என்ன? இக்கு நீங்க அரசியல்வாதியா இருக்கிறீங்களா அவங்களுக்கு? நான் மட்டும் ஒரு நாள் வந்து மலையகத்தில் என்றைக்காவது அரசியல் செய்வனாக இருந்தால் அன்றைக்கு ராசா உங்களுடைய அரசியல் மலையகத்திலையும் வெறிசொறியாக இருக்கும். ஸோ நாங்கள் வரையில மலையகத்துக்கு இப்போதைக்கு வர்றதில்லை. அங்கேயே இருக்கிறவனை பிடிச்சி அங்கேயே இருக்கிற அரசியலை நாங்கள் ரெண்டுக்காக ஒரு நாளைக்கு இறக்குவோம். அவங்கள வச்சு அரசியல் செய்வோம். நாங்கள் அவங்களுக்கு சொல்லிக் கொடுப்போம், அவங்களுக்கு பக்கபலமாக இருப்போம், அவங்களுக்கு பணத்தில் இருந்து அவங்களது கல்வியிலிருந்து எல்லாமே கொடுப்பேன். நான் எப்படி ஹட்டனில் வேலை செஞ்சேனான்றதை, எப்படி கிளாஸ் எடுத்தேனான்றதை நீங்கள் போய் ஹட்டன்லேயே கேட்டு பார்க்கலாம். சரிதானே ராசா? ஆகவே அன்பான மனோகணேசன் அவர்களுக்கு இந்த எங்களுடைய புலம்பெயர் மக்களுடைய ஆணிகளை பிடுங்கிறதுக்கு அனுமதி இல்லை என்பதை திட்ட தெளிவாக புலம்பெயர் மக்களின் செல்லப்பிள்ளையாக சொல்லிக்கொண்டு நன்றி, வணக்கம். டாக்டர் ராமநாதன். அந்த உங்களுடைய இன்னொருத்தர் துதிபாடு வேறே, அவர்கிட்ட கொஞ்சம் அடக்கி வாசிக்க சொல்லுங்க, இல்லாட்டி வழக்கு வேறு. நன்றி, வணக்கம்.
என் இனமே, என் சனமே, என்னை உனக்கு தெரிகிறதா? எனது குரல் புரிகிறதா? என் இனமே, என் சனமே, என்னை உனக்கு தெரிகிறதா? எனது குரல் புரிகிறதா? என் இனமே, என் சனமே. மண்ணை இன்னும் நேசிப்பவன், அதனால் மரணத்தையே ஆசிப்பவன். மண்ணை இன்னும் நேசிப்பவன், அதனால் மரணத்தையே ஆசிப்பவன். என் இனமே, என் சனமே, என்னை உனக்கு தெரிகிறதா? எனது குரல் புரிகிறதா? என் இனமே, என் சனமே. அன்னை தந்தை எனக்கு உண்டு, அன்பு செய்ய உறவும் உண்டு. என்னை நம்பி உயிர்கள் உண்டு, ஏக்கம் நெஞ்சில் நிறைய உண்டு. மண்ணை நேசிப்பவன் அதற்காய் மரணத்தையே வாசிப்பவன். என் இனமே, என் சனமே, என்னை உனக்கு தெரிகிறதா? எனது குரல் புரிகிறதா? என் இனமே, என் சனமே. பாசறை நான் புகுந்த இடம், பதுங்கு குழி உறங்குமிடம். தேச நலன் எனது கடன், தேன் தமிழே எனது திடன். அதனால் மண்ணை இன்னும் நேசிப்பவன், அதற்காய் மரணத்தையே வாசிப்பவன். என் இனமே, என் சனமே, என்னை உனக்கு தெரிகிறதா? எனது குரல் புரிகிறதா? என் இனமே, என் சனமே. என் முடிவில் விடிவிருக்கும், எதிரிகளில் அழிவிருக்கும். சந்ததிகள் சிரித்து சரித்திரத்தில் நிறைந்திருப்பேன். அதனால் மண்ணை இன்னும் நேசிப்பவன், அதற்காய் மரணத்தையே சாதிப்பவன். என் இனமே, என் சனமே, என்னை உனக்கு தெரிகிறதா? எனது குரல் புரிகிறதா? என் இனமே, என் சனமே.
தலைவனின் பிள்ளை நீயடா, தமிழரின் நம்பிக்கை நீயடா, மக்களின் நெஞ்சில் நின்றவன் நீயடா. அர்ஜுனா, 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 தலைவனின் பிள்ளை நீயடா. உன் குரலில் இரத்தம் கொதிக்குது, நீதியே நிமிருது. மக்கள் துன்பம் சொன்னா நீயே தீர்வடா, நிமிர்ந்து நிற்கும் தமிழன் உன் ரத்தத்தில் தீயடா. மக்களுக்காக வைத்தியம் செய்தவன் பல பைத்தியங்களுக்கு வைத்தியம் செய்ய அரசியல் வந்த அந்த நிமிடம் தொடங்கி பாராளுமன்றத்தில் புலி கத்தி எழுந்தது. தலைவனின் பிள்ளை நீயடா, தமிழரின் நம்பிக்கை நீயடா. புயலை போல பேசும், தீயை போல ஏறும் மக்களின் சத்தம் நீயடா.
பாராளுமன்றத்தில் தமிழ் புலியடா, உன் பேச்சினால் பலர் வலை தேடும் எலியடா. அசையாத தைரியம் உன் நெஞ்சில் எழுதப்பட்டது. வாழ்க்கை ஒரு வாள், நீதான் அதன் முனை. மனதில் மின்னல், குரலில் சக்தி, நீதிக்கு நடக்கும் தமிழ் மரம் நீ. எதிரிகள் வந்தாலும் தாழ்வில்லை. உன் பெயர் சொல்லும் போது மார்பு நிமிருது. மரணத்திற்காக பயந்தவர் மத்தியில் உன் பேச்சால் மக்கள் நம்பிக்கை கண்டான். உன்மேல் வந்த பழியடா, அது வந்து பறந்தது தூசடா. சத்தியம் சொன்னால் உலகம் தள்ளும், ஆனா நீ சொல்லும் வரை நீதியே நிலைக்கும். நீதான் ஒளி, நீதான் வழி, தமிழனின் இதயத்தில் தீ மூட்டும் கழுகு நீ. தலைவனின் பிள்ளை நீ.